பிரியதர்ஷினி தலைப்புச் செய்திகள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜெனரல் நக்தானியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளாா் இந்திய மாணவர்களுக்கு உலக தரம் வாய்ந்த கல்வியை வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார் சுற்றுலா சார்ந்த தொழில்துறை நாட்டின் பொருளாதாரத்திற்கு உந்து சக்தியாக திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார் சீனாவில் சுற்றுலா பயணிகள் சென்ற படகுகள் கவிழ்ந்த விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் பட்டம் வென்றார் இனி விரிவான செய்திகள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜென்ரல் நக்தானியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் புதுதில்லியில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் தொடக்க உரையாற்றிய திரு ராஜ்நாத் சிங் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தில் இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மேற்கொண்டதற்காக ஜப்பான் அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார் இந்தியா ஜப்பான் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் ஜென்ரல் நக்தானியின் பங்களிப்பிற்கும் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார் முன்னதாக இந்த கூட்டத்தில் பங்கேற்க வந்த ஜப்பான் அமைச்சருக்கு முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா தலைமையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது புதுதில்லியில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பல்வேறு மாநிலங்களில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தல்கள் மற்றும் கூட்டணி குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்திய மாணவர்களுக்கு உலக தரம் வாய்ந்த கல்வியை வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார் இந்தியாவுக்கான இங்கிலாந்து தூதர் திருமதி லிண்டி கேமரூனுடன் நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கல்வித்துறையில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார் இங்கிலாந்தின் சவுத் ஆம்டன் பல்கலைக்கழகத்தின் கிளையை குருகிராமில் திறப்பது குறித்து திருமதி கேமரூன் எடுத்துரைத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார் இங்கிலாந்து மாணவர்கள் இந்தியாவில் கல்வி பயில்வதையும் அந்நாட்டு பல்கலைக்கழகங்களின் கிளையை இந்தியாவில் திறப்பதை ஊக்குவிப்பது குறித்தும் இந்த சந்திப்பின் போது ஆலோசிக்கப்பட்டதாக திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார் சுற்றுலா சார்ந்த தொழில்துறை உயர்தர வேலைவாய்ப்புகளை உருவாக்கி நாட்டின் பொருளாதாரத்திற்கு உந்து சக்தியாக திகழ்கிறது என்று மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு சிங் ஷெகாவத் கூறியுள்ளார் ஜெய்ப்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இந்த தொழில்துறை வேகமாக வளர்ந்து வருவதாக கூறினார் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி உலக தரம் வாய்ந்த கட்டமைப்பு வசதி மற்றும் அரசின் ஆதரவு காரணமாக உலக அளவில் இத்துறை பிரசித்தி பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார் சுற்றுலாத்துறையில் உள்ள வாய்ப்புகளை மாநில அரசுகள் அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார் பாரத் மண்டபம் யோ பூமி போன்ற சர்வதேச தரத்திலான மாநாட்டு அரங்கங்களை கொண்டிருப்பதன் மூலம் இந்தியாவில் உள்ள பத்து நகரங்களை உலகின் முன்னணி நகரங்களாக மேம்படுத்த வேண்டியது அவசியம் என்றும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார் இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து சிறப்பான வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் திரு அனந்த நாகேஸ்வரன் தெரிவித்துள்ளார் ஹரியானாவில் தனியார் பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் பேசிய அவர் உலகளாவிய சூழல் சவாலானதாக இருந்தாலும் இந்திய பொருளாதாரம் சீரான வளர்ச்சியை பெற்று வருவதாக கூறினார் தடையற்ற மின்சார உற்பத்தி வேலைவாய்ப்பு உருவாக்கம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை வளர்ச்சி ஆகியவற்றில் அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார் தவிர செயற்கை நுண்ணறிவு கல்வி மற்றும் தொழிலாளர்களுக்கான திறன் பயிற்சி போன்றவையும் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்துள்ளதாக திரு அனந்த நாகேஸ்வரன் தெரிவித்தார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் நிர்வாகங்களுக்கு நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நல திட்டங்கள் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்றமான சூழல் குறித்து ஐநா பாதுகாப்பு சபை இன்று முக்கிய ஆலோசனை நடத்தவுள்ளது ஐநாவுக்கான பாகிஸ்தானின் நிரந்தர பிரதிநிதி திரு ஆசிம் இஃப்திகார் அகமது பாதுகாப்பு சபையின் தலைவர் திரு இவாஞ்சலோ செக்கெரிஸிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் தொடர்ந்து அத்துமீறி தாக்குதலில் ஈடுபட்ட பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்துள்ளது பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு எல்லை கட்டுப்பாட்டுக்கோட்டு பகுதியில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ நிலைகளிலிருந்து தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு வருகிறது குப்வாரா பாரமுல்லா பூஞ்ச் ரசோரி உள்ளிட்ட எட்டு இடங்களில் நள்ளிரவில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் இந்திய ராணுவத்தினரும் பதிலடி தாக்குதல் நடத்தியதாகவும் ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்ற மத்திய அரசின் முடிவை வரவேற்பதாக காங்கிரஸ் பொதுச்செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார் கேரள மாநிலம் வயநாட்டில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இந்த கணக்கெடுப்பு வெளிப்படையான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி இதே கோரிக்கையை வலியுறுத்தியபோது பிஜேபி அதனை கடுமையாக எதிர்த்ததாகவும் திருமதி பிரியங்கா காந்தி தெரிவித்தார் நீட் தேர்வு மற்றும் பிற நுழைவுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற வைப்பதாக கூறி உத்தரப்பிரதேசத்தில் மோசடியில் ஈடுபட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர் அம்மாநில சிறப்பு அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி நொய்டா பகுதியில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் இவர்களிடமிருந்து பணம் மற்றும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் சிறப்பு அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனா் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு சிறையில் இருந்த தமிழக மீனவர்களை விடுவித்து தாயகம் அழைத்து வர நடவடிக்கை மேற்கொண்ட மத்திய அரசுக்கு பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் நன்றி தெரிவித்துள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்து மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்து ஐந்து பேரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக மீட்டு அழைத்து வரப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார் கடந்த பதினோரு ஆண்டுகால பிஜேபி ஆட்சியில் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மிகுந்த அக்கறை செலுத்தி வருவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார் ஆந்திரா ஒடிஷா மற்றும் குஜராத் மாநிலங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது பீகார் ஜார்க்கண்ட் அஸ்ஸாம் மணிப்பூர் மேற்குவங்கம் வங்கம் உத்தராகண்ட் பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் நாளை வரை சூறாவளி காற்றுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கேரளா மற்றும் மாஹி பகுதியில் அனல் காற்று வீசக்கூடும் என்றும் ராஜஸ்தான் மாநிலத்தின் கிழக்கு பகுதியில் புழுதி புயல் வீசக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது சீனாவின் குய்சு மாகாணத்தில் வீசிய சூறாவளி காரணமாக சுற்றுலா பயணிகள் சென்ற படகுகள் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் அந்நாட்டின் இயற்கை எழில் மிகுந்த வூ நதியில் நான்கு படகுகளில் எண்பத்து நான்கு பேர் பயணம் செய்ததாகவும் எழுபத்து நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன எஞ்சிய ஒருவரை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளதாக சீன அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் அறிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர் பிற நாடுகளில் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவில் திரையிடப்படும் திரைப்படங்களுக்கு கூடுதல் வரி விதிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வர்த்தக அமைச்சகத்திற்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார் அமெரிக்க திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் படப்பிடிப்பு அரங்கங்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து விட்டதால் அமெரிக்க திரைப்பட தொழில் நலிவடைந்து வருவதாகவும் அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் கூறியுள்ளார் கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் பட்டம் வென்றார் நியூயார்க்கில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று எட்டு பத்து பனிரண்டு பதினொன்று ஒன்பது பதினொன்று ஏழு என்ற செற்கணக்கில் இங்கிலாந்தின் சாம் டோடை வென்றாா் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் தில்லி அணியை எதிர்கொள்கிறது ஹைதராபாத்தில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜெனரல் நக்தானியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் இந்திய மாணவர்களுக்கு உலக தரம் வாய்ந்த கல்வியை வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளாா் சுற்றுலா சார்ந்த தொழில்துறை நாட்டின் பொருளாதாரத்திற்கு உந்து சக்தியாக திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார் சீனாவில் சுற்றுலா பயணிகள் சென்ற படகுகள் கவிழ்ந்த விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் பட்டம் வென்றார் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது